Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் முட்டை ஆம்லெட் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். எப்பயும் ஆம்லெட் குழம்பு வைக்கிறது தான். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆம்லெட் வந்து நல்லா ஃப்ளப்பியாக நல்லா புசு புசுன்னு இருக்கும். நல்லா பண்ணு மாதிரி புசு புசுன்னு இருக்கும், சப்பையாக இல்லாமல். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் 6 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் உடச்சி ஊற்றிக்க போகிறோம். எல்லா முட்டையுமே உடச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. மிக்சியில் ஊற்றும் போது ஈஸியாக கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நம்ம ஊற்றலாம். மிக்சியில் முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அது மாதிரி 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் 1/4 ஸ்பூன் கரம் மசாலா பொடி போடுறேன். மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். ஏன்னா குழம்புலையும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க. குழம்புல இருக்கிற காரம் உப்பு எல்லாத்தையுமே இந்த ஆம்லேட் இழுத்துக்கும். ஃபஸ்ட்டு இதை மிக்சியில் ஒரு நிமிஷம் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ தான் நல்லா கலந்துருக்கும். இல்லைனாக்கா திப்பி திப்பியாக கிடக்கும். அதனால் நம்ம தான் மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்து வந்துடலாம். ஒரு வானல் சூடு பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த பக்கம் தடவி விட்டுருங்க. முட்டையை இது மாதிரி நான் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இதில் ஊற்றி விட்டுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஊற்றலாம். ஃபுல்லாகவே ஊற்றி விட்டுருங்க. சிம்மில் தான் இருக்கணும் ஸ்டவ்வு, இல்லைன்னு வச்சுங்க கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ இதில் என்னென்ன போடணும் அப்படின்னா, வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே தூவிடலாம். ஒரு 2 வெங்காயம் அளவுக்கு நான் இப்போ இது போடுறேன்.
2 பச்சை மிளகா இது மேலே போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம காரத்துக்கு வந்து தனி மிளகா பொடி போட்டிருக்கோம், அது இல்லாமல் பச்சை மிளகாயும் போடுறோம். கொத்தமல்லி புதினா லேசாக தூவி விட்டுரும். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். இது சிம்லேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்துருச்சுன்னா மேல் பக்கமும் வெந்துடும், நல்லாயிருக்கும், கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆம்லெட் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், மேலேயும் வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அப்போ தான் இதை கட் பண்ண முடியும். இல்லைனாக்கா இதிலே கூட இப்படி கட் பண்ணிடலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸில் இதை அப்படியே கட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ளப்பியாக இருக்கும் இந்த ஆம்லேட் குழம்பு. அந்த ஆம்லேட்டே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கலக்கி ஆம்லேட் மாதிரி இருக்கும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், நல்லா கேக் மாதிரி வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இது மாதிரி பிளேட்டில் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வானல் சூடு பண்ணியிருக்கேன் குருமா வைக்கிறதுக்கு. இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு தாளிச்சிடுவோம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் போடுறேன். வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 3 தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை அப்படியே பேஸ்ட்டாக போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போடுறேன்.
இதுக்கு தேவையான மசாலாலாம் இப்போ போட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். 1 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். அதே அளவு மல்லிப்பொடி 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சமமாக போட்டுக்கிறேன் நான். மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். குருமா இல்லைங்களா, நல்லா வாசமாக இருக்கும். கம்மியாக போட்டிங்கன்னா அவ்வளோவா வாசனை எடுத்து கொடுக்காது. காரம் மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த பொடியெல்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதோட பச்சை மணம்லாம் மாறணும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் இதை கொதிக்க வச்சுக்கலாம். மசாலாலாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ தண்ணி. இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம் நீங்கள். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சமயத்தில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். 1/4 மூடி தேங்காய் இதை போட்டு இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சுனாக்கா குருமா சூப்பராக இருக்கும். இதை அப்படியே கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா இதுதான் எம்டி சால்னா. சூப்பராக இருக்கும். பரோட்டாக்குலாம் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், பரோட்டாக்கும் நல்லாயிருக்கும். எம்டி சால்னா கொடுப்பாங்க பார்த்தீங்களா ஹோட்டலில், அது மாதிரி இருக்கும் இது. குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த திக்னஸ் இருக்கும்போது நம்ம ஆம்லேட்டை ஃபுல்லாக போட்டுருவோம். மேலே கொத்தமல்லி புதினா தூவி வச்சுக்கலாம்.
நல்லா ஊறிடும். இது சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சு நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கும். சிம்மில் வச்சிடலாம். ரொம்ப வச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப கெட்டி ஆயிரும். சிம்லேயே இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த ஆம்லேட்டே நல்லா ஃப்ளப்பியாக இருக்கும். நல்லா குண்டு குண்டு ஆம்லேட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி இருக்குது பாருங்கள். சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இதையே தொட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்றலாம். ரெடியானதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் சொன்ன மாதிரி ப்ளைனாக எடுத்தால் ப்ளைன் குருமா, முட்டையோட செய்யும்போது இது முட்டை குருமா, ஆம்லேட் குழம்பு, முட்டை ஆம்லேட் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவை கிடையாது. ரொம்ப ஈஸியாக ஒரே குழம்புல நம்மளுக்கு எல்லாமே முடிஞ்சு போயிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you.